நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருமந்திரத்திலே கூட இந்த மெய்குரு பொய்குருவின் தன்மை என்று நிறைய அதெல்லாம் வரும். நீங்கள் அந்த திருமந்திரத்தில் எடுத்து பார்த்தால் குரு தரிசனத்திலே பொய்குரு மெய்குரு அப்படிலாம் வரும். அது ஆய்ந்து படித்தால் மட்டுமே நமக்கு புரியும். இங்கே நேற்றைய பதிவிலே பவானியிலே கூடுதுறையில் ஒரு பாட்டியாராக, ஒரு அம்மாவாக அன்னை வேதநாயகி என்று அந்த ஏன் அந்த வார்த்தையை சொன்னேன் என்றால், குருவென நானும் தேறினேன் காண்க, சிவனென யானும் தேறினேன் காண்க என்ற அந்த வரியை குறிப்பிட்டு இப்படி அந்த அன்னை கொடுத்த புத்தகங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இவளே வேதநாயகி என்ற தெளிவு மனது பெற்றது. ஆக இங்கே அதற்கு பிறகு என்னால் இன்று வரை எந்த ஆலயத்திற்கும் மிகப்பெரிய அப்படி முன்பு சென்றது போல அந்த திருவேடம் அவ்வளோ நிறைய கழுத்து நிறைய ருத்ராட்சம், கரமாலை, சிரமாலை இதையெல்லாம் அணிந்து கொண்டு அந்த ஆலயத்திற்குள் நுழைய சற்று ஆன்மார்த்த பூஜை செய்யும் பொழுது சிரமாலை கரமாலை எல்லாம் அணிந்து முறையாக அமர்ந்து செய்ய அதற்கெல்லாம் மனது ஒப்புகிறது. ஆனால் அந்த வேதநாயகி அன்னை கூறிய அந்த வார்த்தை, உன்னை விட மிக சிறப்பான திருவேடம் தாங்கியவர்களையெல்லாம் பெருமான் கண்டிருக்கிறார். உள்ளத்தாலும் உணர்வாலும் செயலாலும் அன்பு நெறியாம் சைவ நன்னெறி நின்று மிகப்பெரியவர்களை கண்ட இறைவன். என்ன பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், கந்த புராணம் எல்லாம் பேசக்கூடிய அவர்களுக்கு வேண்டுமானால் அந்த வேடம் உசிதாக இருக்கலாம். அந்த அன்னை கூறிய பிறகு நாம் உழவார பணி செய்யும் பொழுது நிறைய ருத்ராட்சம் அடைந்தால் அதே பணிக்கு இடையூறாக இருக்கும். சுத்தம் கரமாலை அணிஞ்சிட்டா புல்லு மரம் எல்லாம் வெட்டவே முடியாது. நாவுக்கரசடிகளுக்கே நாம் கரமாலை சிரமாலை மாற்றி அவர் உழவார பணி செய்தார் என்று கற்பனையில் இருப்பவர்கள் தானே நாம், இல்லையா? ஆக இங்கே மனது ஏற்றுக்கொண்டது அந்த கிழவி குருவானார். அந்த சத்குரு என்ன செய்வார்னா, ஒரே ஒரு வார்த்தையில் ஆன்மாவின் உண்மை நிலையை உணர்த்தி பின் காண இயலாதவராயிருப்பார். ஒரே ஒரு வார்த்தை, ஆன்மா தன்னிலை உணர்ந்துவிடும், தான் சிவமைந்தன் என்ற தெளிவை பெற்றுவிடும், அந்த சிவபெருமானுக்குரிய 8 குணங்களுக்கு ஆட்பட்டுவிடும். அதை செய்த பிறகு அவர் என்ன செய்வார்? அவர் சிவனின் வேறு அல்லாமல் அவரே சிவமாயிருக்கிறார், தன்னிலை அடைவார் என்று மெய்கண்டார் பேசுவார். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தனே தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்கழல் செழுமே என்று பேசுவார். பெருமானுக்கு வேறு நிறைய வேலைகள் இருக்கிறது. நம்மை போன்ற நிறைய பேரை பக்குவப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆகவே அவர் என்ன செய்கிறார்? வந்து இந்த ஐம்புலனாகிய வேடர்கள் அயர்ந்திருக்கின்றாய், தெளிந்து கொள், இந்த வேடர் வந்து தப்பித்து எம்மை நோக்கி வா என்று கூறி மறைந்து விடுவார். அவ்வளவுதான், வந்த காரியம் முடிஞ்சா போயிட்டே இருக்க வேண்டியதானே சாமி. ஆக இப்படி ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தனை தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செழுமே என்று பேசுவார் மெய்கண்டார். இன்னும் எளிய உதாரணம் எடுத்துக்கொண்டால், ஒரு சிங்கக்குட்டி அது ஆட்டு மந்தையிலே புகுந்து விட்டு அந்த ஆடு பாசியை இதுவும் பழகி கொண்டது. இந்த சிங்கக்குட்டி என்ன பண்ணிடுச்சு, இதை ஆட்டுக்கிட்ட பால் குடிச்சிட்டு மே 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 மேனே கத்தி பழகிடுச்சு. ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, இந்த தாய் சிங்கம் அந்த பக்கம் வருது, பசியோட ஏதோ ஒரு ஆடு அடிச்சுட்டீங்களான்னு வருது. வந்தது இந்த சிங்கக்குட்டியை பார்க்குது. அன்னை அல்லவா, அடடே இது நம் குட்டியாயிற்றே என்று அது பார்க்கிறது. அப்பொழுது அந்த சிங்கக்குட்டி என்ன செய்வது, ஆடுகளோடு சேர்ந்து சிங்கத்தை பார்த்து பயந்துட்டு அது மே மே மேன்ட்டு ஓடுது. அந்த சிங்கம் மற்ற ஆட்டை விட்டுருச்சு. இந்த சிங்கக்குட்டியை பிடிச்சி பலான்னு ஒரு இழுப்பு இழுத்துது. இழுத்து கழுத்தை பிடிச்சி கடிச்சிட்டு போய் கிணத்துக்குள்ள அது உருவத்தை காட்டுச்சான் தண்ணியில. இதுவும் தன்னை அடித்த இந்த சிங்கமும் நாம இந்த இதாட்டமே இருக்குமே, நாம் ஆடல்ல சிங்கம் என்று உணர்ந்து கொண்டதான். அதன் போல திருவருள் ஓங்கி ஒரு இழுப்பு இழுத்துதுன்னு வச்சுக்கிங்களே, தெளிஞ்சிருவோம். மருதவாணன் என்ற மகனாக பிறந்து கடலாடி கடலிலே கடலோடி கடலிலே பெரும் செல்வமீட்டி திருடர்களிடம் இருந்து அந்த பொருள்களை வைர வைடூரியங்களை பாதுகாக்க பட்டினத்தாருடைய மகனாகி அந்த மருதவாணன் சாணியிலே எருமட்டையாக கொண்டு வர சுற்றத்தார் பழிக்க நம்முடைய பட்டினத்தார் மனம் சழித்து ஒரே ஒரு வார்த்தை, நீ என் பிள்ளையா என்று கேட்டார் போலும். அப்படித்தானே கேட்பாங்களா, அவ்வளோ காசு கொண்டு போயிட்டு இப்படி தருதலையாட்டம் எல்லாம் எனக்கு பிள்ளையான்னு சாதாரண அப்பா நிலையில் இருந்த பட்டினத்தார் கேட்க, ஒரு பெட்டியிலே காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கேன்னு எழுதி ஒரு சீட்டை வச்சு மூடி மருதவாணர் அவருடைய தாயாரிடம் கொடுத்துட்டு அந்நியமின்மையின் அரண்கடல் போயிட்டார், காணாமல் போயிட்டார், மறைஞ்சிட்டார்.
அப்புறம் அந்த பட்டினத்தாருடைய வேலையாட்கள்லாம் சென்று அந்த எருமா முட்டையெல்லாம் எடுத்து வந்து அதை இவங்க ஒரு ரோட்டில் போட என்ன ஓங்கி கை தவறி விழ அதில் இருந்த அந்த வைர வைடூரியங்கெல்லாம் அங்கே புலப்படுகிறது. பார்த்த உடனே என்ன செய்தார்கள்? நம்முடைய பட்டினத்தடிகள் தன்னிலை உணர்ந்தார், பதறினார், தேடினார். என்ன பயன்? மருதவாணரை காணவில்லை. ஆக இங்கே அந்நியமின்மையின் அரண்கழல் புகுந்தது. ஆக இந்த வரலாறுகள் எல்லாம் நான் கூட இந்த பிச்சைக்காரியை பற்றி என்னுடைய ஆசானிடம் கூறிய பொழுது அவர் என்ன சொன்னார் என்றால், பட்டினத்தடிகள் படிச்சிருக்கியாடான்னு கேட்டார். ஆமாங்க சாமி, படிச்சிருக்கேன்னு. பத்திரகிரியாரை தவிர மற்ற எல்லாருக்கும் பட்டினத்தார் ஒரு பிச்சைக்காரராகத்தான் தெரிந்திருப்பார் மகனே. ஆக வந்தது குருவென தெளிவதற்கு உனக்கு மனதினிலே ஒரு அந்த இறை அனுகிரகமும் அந்த உணர்வும் இருக்க வேண்டும் என்று கூறினார். ஆக என் அன்பின் உறவுகளே, குரு எப்படி வேண்டுமானாலும் வருவார். வந்து அந்த சிங்கம் போல ஒரு அறை அரைஞ்சி நீ சிவமைந்தன் என்று உணர்த்திட்டு போயிடுவார். புரியுதுங்களா? இது இந்த குருவை பற்றிய தகவல். அது மட்டுமல்ல, இந்த சைவ நெறி என்பது என்ன என்றால், சைவ நெறியே குருநெறி. சைவ சமயம் வேறு, சைவ நெறி வேறு. அதை புரிந்து கொள்ளுங்கள் முதலில். சைவ சமயம் சிவ வழிபாட்டையும் சிவபெருமான் பற்றிய செய்திகளையும் தருவது சைவ சமயம். சைவ நெறி என்பது சைவ சமயத்திலே கூறப்பட்டுள்ள எல்லா பொருள்களும் இறைவனுடைய திருமேனி என்பதை உணர்ந்து எல்லாவற்றையும் அரவணைத்து எல்லோரிடத்தும் பாகுபாடற்ற அன்பு காட்டி அன்பு உருவாய் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு சைவ நன்னெறின்னு பேர். சைவ சமயம் சார்ந்தால்தான் அதில் சரியை கிரியை யோகமெல்லாம் செஞ்சு அதில் அப்புறம் ஞானம் கிடைத்து அப்புறம் தான் சைவ நன்னெறிக்குள் நுழைய முடியும். ஆக இதற்கு என்ன வேணும்? சர்க்குரு வேணும்.
அது கிடைக்கவில்லை எனில் மிக சிரமம் நம் வாழ்க்கை. சரி, இந்த ஞான சம்பந்தர் பெருமான் கூட அங்கே எப்படி பாடுகிறார்? வேந்தனும் ஓங்குக சைவ நன்னெறி தான் தலை தோங்குகங்கிறார். சைவ சமயம் என்ற வார்த்தையை ஞான சம்பந்த பெருமான் வாழ்த்திலே கூறவில்லை. அதே போல இந்த சைவ சமயம் என்பது வரைமுறைக்குட்பட்டது. சைவ நன்னெறி எங்கும் இருப்பது. இதற்கு உதாரணம் திருமந்திரம் பேசும் குருநெறியே சைவ நெறி என்பதை. சைவ பெருமை தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த குருநெறி ஒன்று உண்டு, தெய்வ சிவநெறி சன்மார்க்கம் சேர்த்துய்ய வையத்துளார்க்கு வகுத்து வைத்தானே என்பார். இந்த சைவ சமயத்தின் பெருமைக்குரிய தனிநாயகனாகிய நந்தியம்பெருமான் இந்த உலகு உய்வதற்காக வகுத்த குருநெறி ஒன்று உண்டு. அது எது எனில் தெய்வ சிவநெறி. இதுக்கு தெய்வ சிவநெறின்னு பேர் சைவ நெறிக்கு. இந்த தெய்வ சிவநெறி இந்த சன்மார்க்கம் சேர்ந்து உய்ய இந்த உலகத்தில் உள்ளவர்க்காக இதையெல்லாம் உருவாக்கி வைத்தார் என்று பேசுவார். இத்தகைய சிறப்பு இந்த குருவினுடையது. என்ன மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் வழிபட்டால் மட்டுமே இந்த வார்த்தை சொல்ல நமக்கு குரு வாய்ப்பார். பல்வேறு தலங்களுக்கு சென்று தரிசித்து எங்கெங்கோ சென்று கடைசியிலே எது இந்த பவானியிலே அந்த வேதநாயகி அந்த அம்மையார் மூலமாக காரைக்கால் அம்மையை கடந்த நிலையோ காரைக்கால் அம்மை நிலையோ யாருக்கு தெரியும்? என்ன அந்த சர்க்குருவாகி அந்த என்னை உணர்த்தி தெளிவித்த தாய் கிடைத்தால், குரு கிடைத்தார். நம்முடைய திருமுறைகள் பாடும் நாடும் நகரமும் நல் திரு கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய உள்ளத்தில் கோயிலாய் கொள்வார் என்பார். என்ன எல்லா இடங்களுக்கும் சென்று ஏன் நாடும் நகரமும் நல்திரு கோயிலும் தேடி திரிந்தார் அந்த வார்த்தை சொன்னார் என்றால், எல்லா இடங்களிலும் சிவாலயம் இல்லாத இடமே கிடையாது. நான் சேலம் மாவட்டத்தில் ஒரு 10-20 கோயிலை பற்றி மட்டும்தான் கேள்விப்பட்டிருந்தேன். கடைசியில் தேடித்திருந்த பொழுது கிட்டத்தட்ட சேலம் மாவட்டத்தில் மட்டும் 175 சிவாலயங்கள் இருக்கு சேலம் மாவட்டத்தில் மட்டும். இதில் கிட்டத்தட்ட ஒரு 800 ஆலயங்கள் ஒரு 1000 ஆண்டுக்கு முற்பட்டவை. அவ்வளவு சிறப்புடையதாக தேடி திரியும் பொழுது, அப்படி தேடி திரிந்த பொழுது அங்கங்கே சில சம்பவங்கள் நிகழ்ந்தன. விவரிக்கின் விரியும் தற்பெருமை போலாகிவிடும். அந்த சப்ஜெக்டை கடந்து செல்ல விரும்பாததால் என்ன இங்கே நாம் குருவை தேட வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? என்ன, உயிர் பக்குவ நிலை பற்றால் அன்றி அந்த ஞானகுருவாகிய சிவகுருவின் தரிசனம் கிடைக்காது. நாம் பக்குவமடைய வேண்டுமானால் முன் பதிவுகள் சொன்ன கடமைகளை செய்ய வேண்டும். என்ன, இப்படி அந்த ஔவையார் பாடலில் கூட நாம் காணலாம். உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டா ஞான தெளிவையும் காட்டி என்பார் ஔவையார். சண்முக தூளமும் சதுர்முக சூக்குமமும் என்முகமாக இனிதெனக் கருளி என்றும் பேசுவார். புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து என்று பேசுவார். எவ்வளோ அற்புதமான, எவ்வளோ தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? என்ன, எங்கும் நிறைந்தே இருக்கிற சோதி அங்கத்துட் பார்ப்பாயடி குதம்பாய் என்று குதம்பை சித்தர் பாடுவார். எல்லா இடங்களிலும் நிறைந்து நிற்கின்ற ஜோதி வடிவான இறைவனை உன்னுடைய உடலுக்குள் பார் அப்படிம்பார். என்ன, இன்னொரு பாடலிலே பேசுவார். அண்டத்துக்கப்பால் அகன்ற சுடரினை பிண்டத்துட் பார்ப்பாய் என்றும் சுட்டி காட்டுபவரே ஞானகுரு என்றும் குதம்பை சித்தர் பேசுவார். நம்முடைய நாவுக்கரசடிகள் தலையே நீ வணங்காய் பாடி பாடி கடைசியில் என்ன சொல்கிறார்? தேடி கண்டுகொண்டேன் திரு மாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனே என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன். அப்படி இன்னும் திருவாசகம் எளிமையா, அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சது. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யன். இப்படி இந்த குருவானவர் நமக்கு அறுவகையிலே நமக்கு அருள் செய்வார். அதில் முதலாவது மானச தீட்சைன்னு பேர். இந்த சைவ தீட்சை சிவ தீட்சை எல்லாம் வேறு, அதை பற்றி அடுத்த பதிவிலே தருகிறேன். இங்கே அறுவகைப்பட்ட தீட்சைகள் சிவபெருமானை நாம் உணர்ந்து கொள்ள குருவானவர் தன்னுடைய அருள் ஆற்றலால் நம்முடைய அறியாமையை அழித்து நமக்குள் இருக்கும் இறைவனை காட்டுவதற்காக நமக்கு செய்யக்கூடிய அருளுக்கு தீட்சைன்னு வரும்.
அறிவாற்றலால் குரு தன்னுடைய அறிவாற்றலால் நம்முடைய அறியாமையை அழித்து நமக்குள் இருக்கும் சிவபெருமானை காண்பதற்காக நமக்கு செய்யக்கூடிய அந்த அற்புத அழித்தல் தொழிலுக்கு தீட்சைன்னு வரும். இதில் முதலாவது மானச தீட்சை. ஆமை போல பாவனை புரிதல். ஆமை இணைந்து இனப்பெருக்கம் செய்யாது, ஒன்றை ஒன்று பார்த்தால் இனப்பெருக்கம் ஆகிவிடும். அதுபோல குருவானவர் நீங்கள் ஏதோ ஒரு விழாவிலோ கூட்டத்திலோ நாடும் நகரமும் நல்திருக்கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடி பணிவுடன் இருக்கும் நிலை கண்டு, ஆகா இந்த ஆத்மா பக்குவனில் இருக்கிறது, இறைவா இதற்கு உன்னிலை உணர்த்துங்கள்னு இந்த ஆன்மா தன்னிலை உணர்ந்து உன்னை உணர அருள் செய்யுங்கள்னு அந்த குரு நினைச்சாவே போதும். திடீர்னு பார்த்தா அவர் பெரிய மகான் ஆயிடுவார். அவரே சிவங்கிற அளவுக்கு போயிடுவார்னு வச்சிங்களே. ஆனால் அங்கே என்னன்னா தன்னை சிவம்னு எங்கேயுமே வெளிப்படுத்திக்க மாட்டார். அந்த குருவின் தன்மையோடு எளிமையா இருப்பார். அதுக்கு மானச தீட்சைன்னு பேர். அடுத்தது ஸ்பரிச தீட்சை அப்படின்னு பேர். தொடுதல். ஒரு கட்டை விரலால் திருநீர் எடுத்து, இந்த ஆதீனங்கள்லாம் பார்த்தீங்களா, கட்டை விரல் அப்படி அப்படி வச்சுடுவாங்க, அப்படி பட்டும் படாமல் ஒரு ஸ்பார்க் தீக்குச்சி பற்ற வைக்கிற மாதிரி. அது இப்பொழுது வேறு மாதிரி செய்கிறார். ஆனால் வந்து நாங்களெல்லாம் ஆதீனங்களுக்கு செல்லும் பொழுது அப்போ இருந்த சன்னிதானங்கள் அப்படி நெருப்பாட்டம் பட்டதே தெரியாது, அப்படி திருநீர் வச்சுடுவாங்க. ஆமாங்க, அந்த செகண்டில் நமக்குள் நிறைய மாற்றம் ஏற்படும். அப்படி தொட்டு திருநீர் வைக்கிறாங்களே, அதுக்கு ஸ்பரிச தீட்சைன்னு ஒரு, ஸ்பரிசம்னா தொடுதல், தொடு தீட்சை, என்ன ஸ்பரிச தீட்சைன்னு பேர். அடுத்தது நயன தீட்சை. அது என்னன்னா, குரு உங்களை பார்த்தாவே போதும். ஐயா ஆமா, அபிராமி அந்தாதியில பட்டர் பாடுவார், நின் கடைக்கணருள் சிறிது செய்யின் உதவாத நுண்மணலும் ஓங்கு மாற்று உயர் சொர்ணமலையா, அப்படி பேசுவார். அப்படி ஒரு கூட்டத்திலே நீங்கள் நிற்கிறீர்கள், யாரோ ஒரு குருவை தரிசிக்கச் செல்கிறீர்கள், அவர் உங்கள் கண்ணை உற்று நோக்கினால் உங்களுக்கு ஞானம் பிறந்து விடும் சாமி. ஆமா, நயன கண்ணோடு கண் நோக்கி நோக்கின் வாய்ச்சொற்கள் என்னும் பயனும் இழம்பார் வள்ளுவர். எவ்வாறு ஒரு பக்குவப்பட்ட பெண்ணும் ஆணும் உற்று நோக்கும் பொழுது அவருக்குள் காதல் முகிழ்ந்து அவர்கள் இருவரும் திருமண பந்தத்திற்கு ஆளாகிறார்களோ, அதுபோல இந்த சத்குருவானவர் நம்முடைய கண்ணை உற்று நோக்க நம்முடைய மனதில் உள்ள பேராசையை ஏற்கனவே பல போன பதிவில் சொன்ன காமம் முதலாகிய எழுவகை தீய குணங்களும் அகன்று நீங்கள் பக்குப்பட்டு விடுவோம் நாம். அதற்கு நயன தீட்சைன்னு பேர். எப்படி அங்கே சொல்கிறார் அல்லவா, தன்னை மறந்தால் நங்கை தலைவட்டான், முன்னை அவனுடைய நாமம் கேட்டால் பின்னை அவன் இருக்கும் ஆரூர் கேட்டால். அப்படி வரும் இல்லையா? அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தால் படிச்சிருக்கீங்களா? என்ன, முன்னை அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால். அப்புறம் அவருடைய ஆரூர் கேட்குறார். எந்த ஊர்க்காரங்க முதல்ல பேரை கேட்குறாங்க அந்த பிள்ளைங்க. அப்புறம் அவருடைய உடல் அந்த கெத்து அழகை பார்க்குறா. அப்புறம் என்ன பண்ணுறா, யார்ப்பா இவர் எந்த ஊருன்னு கேட்குறா. அவருடைய சிறப்பை கேட்குறா. அதையெல்லாம் கேட்ட பிறகு தன்னை அப்பா அம்மாவெல்லாம் மறந்துட்டு எவ்வாறு பெண் இறைவன் கணவனை அடைகிறாளோ ஆண், அதுபோல இந்த ஆன்மாவானது இந்த குருநாதர் பார்த்த உடனே நாம் சிவத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து சிவமாம் தன்மையில் பயணிப்போம். இதுக்கு நயன தீட்சைன்னு வரும். அடுத்தது வாசக தீட்சை அப்படின்னு பேர். இது அட்சரங்களினால் உபதேசித்தல். நமச்சிவாய வாழ்க சொல்லு. எங்கேயோ நீங்கள் இருப்பீங்க, இந்த பவானி போனோம், அமரகுந்தி போனோம், எங்கெங்கேயோ போனோம். எல்லாம் ஏழ்மையில் இருந்த குழந்தைகள். ஆனால் எல்லோரும் 4 பேருக்கு உதவணுங்கிற மனநிலையில் இருந்த குழந்தைகள் தங்களுக்கு தெரிந்த கல்வியை 10 பேருக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. கண்ணே நமச்சிவாய வாழ்க சொல்லுங்கடா, நீங்களே என்ன மாதிரி வசதியாகலாம். வசதின்னு என்ன, பொருளால் மட்டுமல்ல அருளாலும். ஆனால் அவர்களுக்கு என்னுடைய நான் போன என்னுடைய செல்வம், என் கையில் பணம் தான் பெருசாப்பா அந்த வயதில் பட்டிருக்கும் போல. அங்கே என்னாச்சு, நமச்சிவாய வாழ்கன்னு சொன்ன என்னை சார்ந்த எல்லோரும் என்னை விட செழிப்பான நல்ல வாழ்க்கை வாழ்கிறார்கள். சிவத்தை பேசி வாழ்கிறார்கள், சிவத்தை பாடி வாழ்கிறார்கள். சிவத்தை அல்ல, பெரிய புராணத்தை பாடி வாழ்கிறார்கள். பாடுக்க எப்படி துட்டு வாங்கிதான், அன்பாலாம் கிடையாது. ஆனாலும் கூட என்ன முகிழ்ந்தது, அதனால் அவருடைய அறியாமை நீங்கி ஆன்மீகம் சார்ந்த வாழ்வியல் வந்தது. அது சரியா தவறுதாங்க வேற விஷயம். என்ன இருந்தாலும் என்றோ ஒரு நாள் தெளிந்து அவர்கள் வந்து தனக்குள் இருக்கும் இறைவனை தேடுவார்கள்.
இந்த வாசக தீட்சை பெற்றவுடனே உங்கள் மனம் சிவம் சிவம் சார்ந்த செயல்களில் ஈடுபடும், அவ்வளவுதான். சிவமாம் தன்மை பெறாது. இதுக்கு அதுதான் வித்தியாசம். அந்த முதல் மூன்றுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அடுத்து ஆகம தீட்சை. இது வேத ஆகமங்களிலும் சித்தாந்த திருமந்திரங்களிலும் திருமுறைகளிலும் கூறப்பட்ட நூல் மெய்ப்பொருளை போதித்து நமக்கு ஞானம் தருவது. அதுக்கு ஒரு சிறு உதாரணம். அது என்ன? நூறு மெய்ப்பொருள் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து படிக்கிறோம் இல்லையா? நம்ம கோளறு பதிகம் படிக்கிறோமா? வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல ஒரு ரெண்டு நல்ல சொல்லிட்டாரா? அப்புறம் அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆசரு நல்ல நல்ல அவை, அவங்க நல்லதான். இது 9 என்ன பண்ணும்? நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அந்த பிரித்து படிக்கணும். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அது என்ன நல்ல நல்ல அடியார்? நாளைய பதிவில் சிந்திப்போம். கோளறு பதிகம் வித்தியாசமானது. ஞான சம்பந்தர் ஞான குழந்தை. பார்ப்போம் நாளை. நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.